தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழ்நாட்டில் பரவலாக மழை பெய்து வருகிறது. சென்னையில் தலைமைச் செயலகம், சென்ட்ரல், நுங்கம்பாக்கம், தியாகராய நகர், மயிலாப்பூர், கிண்டி, போரூர் உள்ளிட்ட இடங்களில் நேற்று நண்பகலில் இருந்து மிதமான மழை பெய்தது. இதனால் தாழ்வான இடங்களில் தண்ணீர் சூழ்ந்தது. கோடம்பாக்கம் யுனைடெட் காலனி பகுதியில் சாலையில் மரம் விழுந்ததால் வாகன ஓட்டிகள் அவதிக்கு ஆளாகினர். சென்னை புறநகர் பகுதிகளான மதுரவாயல், மாங்காடு, குன்றத்தூர், பூந்தமல்லி, நசரத்பேட்டை, பல்லாவரம், தாம்பரம், பெருங்களத்தூர், வண்டலூர் உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த மழையால் பள்ளி முடிந்து வீட்டிற்கு சென்ற மாணவர்கள் அவதியடைந்தனர். மழை காரணமாக மதுரவாயல் ஏரிக்கரை முதல் கோயம்பேடு வரை செல்லக்கூடிய சாலையில் சுமார் 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. அப்போது ஆம்புலன்ஸ் வாகனமும் நெரிசலில் சிக்கியது. வடசென்னை பகுதியில் மணலி மற்றும் அதன் சுற்றுவட்டாரங்களில் அரை மணி நேரமாக மழை பெய்தது. சென்னை எண்ணூர் சுற்றுவட்டார பகுதிகளில் அரை மணி நேரம் மழை வெளுத்து வாங்கியது. கொசஸ்தலை ஆறு கடலில் சேரும் முகத்துவார பகுதியில் கடல் சீற்றத்துடன் காணப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டத்திலும் 10 நாட்களுக்கு பிறகு பல்வேறு பகுதிகளில் மழை பெய்தது. காஞ்சிபுரம் மாநகராட்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான ஓரிக்கை, செவிலிமேடு பேருந்து நிலையம், சுங்குவார் சத்திரம், ஸ்ரீபெரும்புதூர், ஒரகடம், வாலாஜாபாத், உத்திரமேரூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மிதமான மழை பெய்தது. கொடைக்கானல் மலைப்பகுதியில் சாரல் மழையுடன் அடர்ந்த பனிமூட்டம் நிலவியது. இதன் காரணமாக மலைச்சாலைகளில் முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடி வாகனங்கள் ஊர்ந்து சென்றன.
இதேபோன்று தஞ்சாவூர், மயிலாடுதுறை, கோவை, திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி சுற்றுவட்டார பகுதிகளில் மிதமான மழை பெய்தது. இந்நிலையில் தென் தமிழ்நாட்டின் அநேக இடங்களிலும் வட தமிழ்நாட்டின் ஒரு சில பகுதிகளிலும் இன்று இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ராமநாதபுரம், தூத்துக்குடி, புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டங்களில் இன்று மிக கனமழை பெய்யும் என்றும், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், நெல்லை, கன்னியாகுமரி, மதுரை, விருதுநகர் மற்றும் காரைக்கால் மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்றும் கூறியுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் இன்று மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.